வணக்கம் உறவுகளே, ஒரு ஆத்தலான இடத்துல நாங்கள் இன்றைக்கு உங்களை சந்திக்கிறோம். வாங்க, எந்த இடம் என்னன்ற மாதிரி இருக்க விலாவரியாக பார்ப்போம். ஒரு ஃபுல் ஃபன். முல்லைத்தீவு மாவட்டத்தின் உடையார்கட்டு பிரதேசத்தில் மிகவும் அழகாக தெரிகிற இந்த இடம்தான் உடையார்கட்டு பிரதேசம். இப்போ விஸ்வமடு பக்கம் இருந்து வரை கிள்ள மூங்கிலாறு தாண்டோன்னா உடையார்கட்டு சந்தைக்கு முதல் முருகங்கோயில் பக்கத்தால் வல பக்கத்தால் திரும்புகிற பிரதான பாதை இருட்டு முடக்கு எதிர் சைட்டால் திரும்பின வேண்டாம். இது நாங்கள் இந்த குளத்துக்கு வரலாம். குளத்துக்கு போய்க்கு முதலே அழகான வாய்க்கால் அண்டின நல்ல வடி வடிவான இடங்கள் எல்லாம் இருந்துச்சு. சரி, பார்த்து கொண்டு அப்படியே உடையார்கட்டு குளத்தை ஒரு ரசித்து அப்படியே அதில் போய் குளிப்போம்ன்றதுக்காண்டி நாங்கள் நண்பர்களாக விழிக்கிட்டோம். அந்த பாதை எல்லாமே இப்படி ஒரு அழகாகவும் ரம்மியமாகவும் கண்ணு குளிர்ச்சியாகவும் கொக்குகள், கூளக்கிடாய்கள், குருவிகள், பறவைகள், அது அது ரம்மியமான இது கிரவல் ரோடு. நாங்கள் கொஞ்சம் தூரத்துல இருந்து போயிருந்தாலும் அந்த ஊரை சேர்ந்த நண்பர் கோபியை வர சொன்னால் வேலைக்கு வருவாருன்னு பார்த்தா அவர் எங்களை விட லேட்டாக வந்து சேர்ந்தார் எங்கள்கிட்ட. குடிசைகள், அழகான குடில்கள், அப்படி எங்கள் பார்க்குற இடமெல்லாம் அந்த அந்த வன்னின்ற உண்மையான அழகை அது எங்களுக்கு தெளிவாக காட்டி கொண்டு வந்துச்சு. ஒரு மாதிரி நாங்கள் குளத்துக்கிட்ட வந்துட்டோம். அந்த எல்லை கிட்ட வரைக்குள்ளே அந்த ஒரு என்ன ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்குரிய நல்ல எல்லா வித இவ்வளவு சொன்ன இவ்வளவு பேர் குளிக்கிற இளைஞர்கள் குடும்பம் குடும்பமாக வாகனங்களில் கார், வேன், பட்டா, அது மோட்டார் சைக்கிள்கள் இந்த சமைச்சு அதில் வச்சு தண்ணிக்குள்ளே வச்சு சாப்பிட்ருக்காங்க ரெண்டு பேர். பக்கத்துலேயே நிறைய பேர் சமைச்சு சாப்பிட்றாங்க. அந்த ஒரு ஃபன் ட்ரிப் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். இந்த வெக்கைக்கும் இதுக்கும் நல்ல குளிர்மையான இடமும் நிழல்களும் மற்ற தண்ணியும். நாங்கள் நேராக போய் குளத்தை பார்ப்போம்ட்டு நேராக போய் குளத்தில் ஏறிட்டோம். வாங்க, குளத்தின் அழகை ரசிப்போம். இந்த வன்னி குளங்களுக்கே உரித்தான மருத மர அழகுகள், பளபளக்கிற தண்ணி, அது வன்னிக்குரிய சிறப்பழகு, வன்னிக்குரிய சிறப்பழகு அதெல்லாம். இந்த அந்த மருத மரம் எல்லா குளத்துலையும் இருக்கும். இதுதான் வன்னியின் அழகு. அதோட சுற்றி வர அந்த ஏரியாவில் நல்ல புல்தரைகள் அதெல்லாம் நல்ல நல்ல அழகான இருந்து சமைச்சு சாப்பிட்டு ஒரு ஃபேமிலியாக வந்தோ இல்லை அப்படியும் வந்து இருக்கக்கூடிய அளவுக்கு அழகாகவும் இருக்குது, சுத்தமாக இருக்குது இடம். நல்ல ஒரு குளிர்மையான காற்று, நல்ல சுவாசம். இதுதான் குளத்தின் உள்பக்கம். இந்த ரிப்ரப் கல்லெல்லாம் அடுக்கி இருக்குது. அது குளத்தின் உள்பக்கம். உள்ளுக்குள்ளே இறங்குறது அவ்வளவு பாதுகாப்பானதாக இல்லை. குளத்துக்கு இறங்க வேண்டாம். நாங்கள் எதிர்பக்கம் உள்ள அந்த துருசு தெரியுதானே, துருசால் வெளியே போகிற தண்ணி வாய்க்கால் அது ஆழமே இல்லை, சின்னாக்களும் குளிக்கலாம், நல்ல பாதுகாப்பானது. இதுக்கு நேர எதிர்பக்கம் தான் அந்த வாய்க்கால் போகுது. அதை காட்டுறோம் பாருங்க. இந்த இதுதான் அந்த வாய்க்கால். நிறைய இளைஞர்கள் குளிச்சிட்ருக்காங்க. ஃபேமிலியாக லேடிஸ் எல்லாம் வந்து நின்று ஒரு ஃபேமிலியாக எல்லாம் வந்து இருக்கக்கூடிய மாதிரி. நாங்கள் மேலேருந்து நாங்கள் குளத்தை பார்க்குறதுக்காக மேலே ஏறினாங்க. இப்போ கீழே இறங்கி போவோம். இது குளத்தின் மெட்ரஸ் சைட் அப்படியே. இதால் தான் கொங்கிரீட் ரோடு இருக்குது இறங்குறதுக்கு. அந்த இடத்துல மட்டும் கொங்கிரீட் ரோடு நல்ல வடிவாக போட்டிருக்குது. நாங்கள் அதால் இறங்கி அந்த குளிக்க வேண்டிய இடத்துக்கு போவோம். அப்படியே ரசிச்சுட்டு வாங்க இந்த இடத்த. எவ்வளோ குளிர்மையாக இருக்குது பாருங்கள். முன்னுக்கு அதுக்குள்ள மரத்துக்களை விட்டுட்டுலாம் இருக்கிறாங்க, மோட்டர் பைக்கெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. அது சேம் டைம் குளிக்கிறாங்க. குரங்குகளெல்லாம் ஓடி திரியுது. ரைட், நாங்கள் இப்போ போவோம். எங்களோட ஆட்டோ உள்ள விடுவோம்.
அண்ணா வரையலான என்ன நீந்த தெரியா இழுக்குது என்ன.
தள்ளிட்டு வாங்க, தள்ளிட்டு வாங்க.
நான் போத்துக்கடல் போத்துக்கடல்ல போய் தாண்டு வந்தது பயம் தண்ணி என்ன இழுக்கு வர போக முடியாம இருக்கு. டேய் மச்சான், டேய் மொட்டை வாடாங்க.
கிளியருக்கு வாங்க, கிளியருக்கு வாங்க.
வீடியோ போட்டோ இல்ல வீடியோ தான் ஏதாவது செய்யுங்க.
டிக்டாக்ல ஏதாவது செய்து விடும். கடல் என்ன உனக்கு என்ன சீதனம் தந்தவளவோ.
ஓகே.
தண்ணி அங்க ஏத்தி விடுறாங்க, போனுக்கு ஏத்தி விடுறாங்க.
அண்ணே பிரேம தாண்டி வருது.
அவசரப்பட்டு வந்துட்டேன் திருப்பி வந்தாங்க.
அங்க இருந்து வர்றான், தண்ணி தள்ளி கொண்டு வரும்.
இதரா புசிதா.
அதான் கீழே கீழே.
ஆ
சும்மா
நாங்க அப்படியே ஒதுக்கிறோம்.
ஆ ரைட்டா, ஓகே
ஓகே ஓகே.
ஓகே.
கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் இப்படியான சில சந்தோஷங்கள் கிடைக்காது. அந்த தண்ணியை குதூகலங்களை கண்டா எல்லாரும் குழந்தைகளாக ஆகிறது எல்லாருக்கும் உரிய இருக்கிற வளமையான வழக்கம். இந்த ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்தவர் அந்த தண்ணிக்கு தான் நடந்து அவ்வளோ தாக்காது, அதால் பயம் இல்லாமல் எல்லாரும் குளிக்கலாம். நண்பர் அதுக்குள்ளே தான் இருந்து சாப்பிடணுமாம்னா அந்த கட்டிலேயே இருந்து சாப்பிட்டார். அப்போ அவரோட வெளிநாட்டிலேருந்து வந்தாக்கள் ஒரு ஒரு நட்பை பாராட்டி அவங்களும் வந்து இணைஞ்சு கொண்டாங்க. எங்களோட இந்த அன்பை பரிமாறுறாங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இப்படி சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையின் இறுதி காலங்களில் நாங்கள் கண்டுகளித்த நினைவுகளோட இறந்து போகணுமே தவிர அட காண வேண்டும் என்று ஆசைப்பட்ட கனவுகளோட இறந்து போகக்கூடாது. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.